அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான பல சேர்க்கைகள் கொண்ட நாளாக அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு வந்துட்டு பலன் கொடுக்கல, இல்லை லேட் ஆகுது அப்படிங்கும்போது நாளைய நாள், அதாவது சக்தி வாய்ந்த நாளில் நம்ம செய்யும்போது நிச்சயம் வந்து நல்ல ஃபாஸ்டான ரிசல்ட்டையே கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல்ல நாளைய நாள் அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே இதனுடைய அற்புதங்களும் உங்களுக்கு வந்து தெரியும். நாளைய நாள் ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதி, அதாவது ஒவ்வொரு மாதமும், அது ஆங்கில மாதமாகட்டும் தமிழ் மாதமாகட்டும், அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது எப்போதுமே விசேஷமானதாக தான் கருதப்படுது. அந்த நாளில் ஒரு சில நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுவதும் வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த மாதத்தில் நம்ம வந்து ஏதாவது தங்க நகை வாங்குறது, புதுசாக ஆபரணம் வாங்குறது, மளிகை பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் நம்ம பண்ணும்போது அது நல்லா நம்ம வீட்டில் வற்றாமல் வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கோவிலுக்கு போகிறதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு முக்கியமான ஒரு திதி வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா முழு முதற் கடவுளுக்கு உரிய சதுர்த்தி திதியானது இருக்குது. அதுவும் வளர்பிறை சதுர்த்தி. மாதத்தில் 2 முறை சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தின்ட்டு. வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம விநாயகர் பெருமானிடம் வேண்டும்னு கேட்கும்போது கட்டாயம் வந்தது கிடைக்கும். அதே போல் தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். அடுத்த சிறப்பு நாளைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 999 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த 9 அப்படிங்கிற நம்பர்னுடைய அற்புதம் வந்து தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு முழுமையை குறிக்கும், பர்ஃபெக்ஷனை குறிக்கும். நிறைய இறை வழிபாட்டிற்கான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த 9 அப்படிங்கிற எண்ணோட தான் இணைக்கப்பட்டிருக்கும். சரி, இந்த சேர்க்கை நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு பங்குனி மாதத்தின் 18ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ன்னு வந்து கிடைக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமையாச்சா, செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அடுத்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு வந்து 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். அப்போ என்னென்ன சிறப்புகள் இருக்குது? மாதத்தின் முதல் நாள் வளர்பிறை சதுர்த்தி, முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, அது கூட கிருத்திகை நட்சத்திரம் 999 சேர்க்கை. இத்தனை சிறப்புகளும் நாளைய நாளில் ஒருங்கே அமைஞ்சிருக்கிறதுனால தான் இப்போது குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். எப்போதுமே நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான சேர்க்கைகள், திதிகள், கிழமைகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்ட்டு ஒன்று வந்து நான் போட்டுருவேன். ஏன்னா இந்த குளியல் முறை அப்படிங்கிறது நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையுமே வந்துட்டு தூய்மைப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடிக்கடி நம்மளை நாமே இப்படி கிளென்சிங் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கும், நமக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீரை எந்த மாதிரி முறையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். நீங்கள் தண்ணீர் வந்து பச்சை தண்ணி யூஸ் பண்ணாலும் சரி, சுடு தண்ணி யூஸ் பண்ணாலும் சரி, அதை வந்து ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது அதில் நம்ம போட வேண்டிய பொருட்கள்னு பார்க்கும்போது முக்கியமாக ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். அது என்னென்னா, நம்மளுடைய எதிர்மறை சக்தியை நீக்கக்கூடிய கல்லுப்பு வந்துட்டு நம்ம போடணும். கல்லுப்பு வந்து எதிர்மறை சக்தி நீக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆறாவையும் வந்து கிளென்சிங் பண்ணும். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கண்திருஷ்டிகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரணமாகவே தினந்தோறுமே நீங்கள் கல்லுப்பு குளியல் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு இனம் புரியாத ஒரு புத்துணர்வு நிச்சயம் வந்து கிடைக்கும். நீங்கள் தினமும் குளிக்கலைன்னா கூட இப்படி பரிகாரங்கள்னு சொல்லி நாங்கள் போடுறோம் இல்லையா, அந்த சமயத்துலையாவது கல்லுப்பு சேர்த்து வந்து நீங்கள் குளிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் மகாலட்சுமி தாயாரின் பிரியமான மஞ்சள் தூள் தான் போடணும். இந்த மஞ்சள் தூளை போடுவதன் மூலமாக நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் இது பயன்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா இது வெயில் காலமாக இருக்குது இல்லையா, வியர்க்குரு, துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகளும் இது வந்து நீக்கக்கூடியது. ஆன்மீக ரீதியாகட்டும் அறிவியல் ரீதியாகட்டும் இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருட்களுமே உங்களை வந்துட்டு சுத்தம் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த ரெண்டு பொருட்களையும் போட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த தண்ணியினுடைய மேற்பகுதியில் விநாயக பெருமானுக்கு உரிய இந்த ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு சிம்பலாகவும் கருதப்படுது. மேலும் 4 திசைகளில் இருந்தும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பல்னும் இதை வந்துட்டு நம்ம சொல்லலாம். இதை வந்து நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்போ வந்து நாங்கள் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தால் செய்யலாமா, பிறப்பிறப்பு தீட்டு இருந்தால் செய்யலாமா, வீட்டில் அசைவம் நேற்று செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா அப்படின்னுட்டு. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நான் வந்து உங்களை தீபமெல்லாம் ஏற்ற சொல்லலை, எந்த ஒரு மந்திரமும் சொல்ல சொல்லலை. ஜஸ்ட்டு வந்து தண்ணியில் உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டுட்டு அதனுடைய மேற்பரப்பில் ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நான் வரைய சொல்கிறேன், அவ்வளவே தான். இதை மட்டும் நீங்கள் வந்து பண்ணிவிடுங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய தலைக்கோ அல்லது உடம்புக்கோ வந்து குளிச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, என்னுடைய கணவர் இருக்காங்க, அவங்களும் இந்த குளியல் முறையை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். அதுவும் கணவர் வந்து ஆஃபீஸ் போகிறாரு, சம்பாதிக்கிறாரு அப்படிங்கும்போது இந்த மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறத கணக்கு வச்சுட்டு அவர் கட்டாயம் வந்து இது போல் குளியல் எடுத்துட்டாருன்னா மாதம் முழுக்க பணவரவில் எந்த ஒரு தடைகளுமே ஏற்படாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாங்கின சம்பளம் ஒரு 15 தேதிக்குள்ளேயே காலி ஆகிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரவே வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி தண்ணீரெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவர் ஜஸ்ட்டு வந்து குளிக்க சொல்லுங்கள், போதும். இப்படி குளித்து முடித்த பிறகு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. தேய்ச்ச பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் இப்போ நம்ம தண்ணீரில் வரைஞ்சோம் பாருங்கள் Swastik சிம்பிள், இதே சிம்பிளே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். 4 திசைகள்லிருந்தும் தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது. பேங்கில் எனது அக்கௌண்ட்டில் பணம் நிரம்பி வழிகிறது. பர்ஸில் பணம் நிரம்பி வழிகிறது. எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு பாசிட்டிவாக சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே நடந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும்னு அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரியும், இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். நாள் முழுக்க இந்த சிம்பிள் வந்து உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா திரும்பவும் ஒரு முறை வந்துட்டு நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனேயுமே வரையறதுக்கு மறந்துட்டீங்கன்னா கூட எப்போ ஞாபகம் வருதோ அப்போ மறக்காமல் இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய கணவர் வந்து விருப்பப்பட்டார் இந்த மாதிரி பரிகாரம்லாம் செய்யறதுக்கு அவருக்கும் ஓகே தான் அப்படின்னு தோணுச்சுன்னா அவருடைய கையிலையும் இதே இடத்துல சின்னதாவது இந்த Swastik சிம்பிளை வந்துட்டு போட்டு விட்டுருங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். நாலே 4 மிளகு வச்சு இந்த மாதத்தின் கடைசி நாள் வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அந்த வீடியோ வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. அதனுடைய லிங்க் வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு அந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு நாளைக்கு நீங்கள் இது மாதிரி ஒரு குளியல் முறையை எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இனி உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. உங்களுக்கு தடைகளை கொடுக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். வெற்றி மேல் வெற்றி தான். பண வரவும் பட்டை கலப்பும் நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.